இல்லை, அழைத்ததும் வந்து அருள் செய்வது அப்பன்தான் என்று பேசுவதற்காக நாஞ்சில் நாவரசு செல்ல கண்ணன் அவர்கள் இதோ வருகிறார். வாங்க, அப்படி இறங்கி போயிடாங்க. சரி, நல்லா இருந்ததுமா?
எல்லாம் வல்ல எல்லாமுமான உலகை படைத்து உலக உயிர்களுக்கெல்லாம் உயிருக்கு உயிராய் அணுவுக்கு அணுவாய் இயக்கி வரக்கூடிய ஏக பரம்பொருள் என் அப்பனை வணங்கி மதிப்பிற்கும் நல் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அரங்கத்தின் நடுவர் பெருந்தகை அவர்களே, இரு அணியிலும் பேசுவதற்காக வருகை இருந்திருக்கக்கூடிய பெருமக்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இறைவனுக்கான விழாவை இலக்கிய விழாவாக
ஆ அருமை அருமை அருமை. ஆ, இறை விழாவை இலக்கிய விழாவாக ஆ
மிகச் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் உள்ளிட்ட அத்தனை பெருமக்களுக்கும் அடியேனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எல்லாரும் நல்ல சந்தோஷமாக கைத்தட்டலாம் ஐயா. அற்புதமான ஒரு விழா, உண்மையிலே வாழ்க்கையிலே கிடைப்பதற்கரிய ஒரு மேடை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உடைய அருமை சகோதரி அவர்கள் அம்மா வந்து சாப்பாடு கொடுக்கறது பசித்தாலும் கொடுப்பாங்களாம், பசிக்க விடாமலும் கொடுப்பாங்களாம்.
ஆ
மொத்த நோயும் அதனால தான் வர்றது.
எதுக்கு என்னது?
மொத்த நோயும் ஆமாம் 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 அஜீரண கோளாறே அதனால தானே வர்றது ஐயா.
எல்லா நோயும் அதனால தான் வருது. ஆ வா வாந்தி வாந்தியில் தொடங்கி எல்லாம் அதில் தான் வருது.
ம் அது ஜீரணமாகுமா? ஆ எல்லா நோயும் அதில் தானே வருது. ம் அதில் ஒரு ஒரு காரணம் இருக்குய்யா.
ஆ,
ஏன் இவங்க வந்து மொத்தமாக டெபாசிட் பண்ணிட்டு போயிடுறாங்கன்னா, ஒரு மணி நேரம் சீரியல் ஓடும், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் சீரியல் ஓடும்.
அப்படி ஒரு மணி நேரம் இல்லை. இன்னைக்கு கூட இவ்வளவு கூட்டம் என்னன்னா இன்னைக்கு சீரியல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
அப்படியே வந்தாலும் அதுலேயும் நான் தான் வருவேன், வேறு வழி கிடையாது. நீங்கள் ஒன்பது மணி ஆனால் வந்துடுவேன். ஆ
அத்தனை சீரியலையும் விடாமல் பார்க்கணுன்னா பிள்ளை அழாமல் இருக்கணும், தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும்.
ம்
அதனால மொத்தமாக பேங்கில் டெபாசிட் பண்ணுறது மாதிரி பிள்ளைக்கு வயிற்றுல மொத்தமாக இருக்கிறது, நேத்தைக்கு உள்ளது, இன்னைக்கு உள்ளது, நாளைக்கு உள்ளது எல்லாம் மொத்தமாக அடைச்சிடுறது.
பத்தாம் தேதி வரைக்கும் சாப்பாடை கொடுத்துறது.
ஆமாம் ஆமாம். அதில் இன்னொன்று சொன்னீங்க பாருங்கம்மா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த பே இதை திருப்பி போடுங்க மேடம்.
ஆ சரிங்க.
ஆ ஆ
அம்மைக்கு நவராத்திரி ஒன்பது நாட்கள். ஆனால் எம்பெருமான் அப்பனுக்கு ஒரு நாள் சிவராத்திரி. நான் உண்மையிலே ஒத்துக்கொள்ளுகிறேன். அதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்பது நாள் அம்மைக்கு பணிவிடை செய்தால்தான், ஒன்பது நாளைக்கு விரதம் இருந்து ஒன்பது நாள் அந்த அத்தனையும் செய்தால்தான் அருள் கிடைக்கும் அம்மைக்கு.
ஆமாம், நைன் டேஸ்
நைன் டேஸ். ஆனால் அப்பன் அப்படி இல்லை, ஒரு நாளே போதையா எங்களுக்கு, ஒரு நாள் போதையா, என் அப்பன் வந்து விடுவான்.
அவ்வளோதான் முடிஞ்சு வச்சியா. ஆ ஐயோ
அதாவது ஆண் பாதி பெண் பாதி என்றானவன் அந்த அம்மைக்கே சரிபாதி கொடுத்தவன் என் அப்பன்.
ம்
அப்ப அம்மைக்கே அருள் கொடுக்கணும்னா அப்பன் வேணும். சரியாம்மா?
அப்போ வேணும் அம்மா, குடிச்சுக்கம்மா.
ஆ அம்மா, Madam excuse me,
ஆ ம்
அம்மைக்கே அருள் கொடுக்கணும் அப்படின்னா அப்பன் வேணும். இப்போ நீங்க அறிந்து குடிப்பீங்க, அது கரெக்ட் தான். ஆனால்
அது மட்டும் இல்லை, எது வேணாலும் அப்பா வீட்டுக்கு தானே போகிறீங்க.
போறீங்க மொத்தமாக வாங்கி வாங்கிட்டு வாங்க.
போ, உங்கள் அப்பா வீட்டில் போய் வாங்கிட்டு வா சொல்கிறாங்கல்ல.
ஐயா ஒன்று தெரிஞ்சுக்கணும் ஐயா, அந்த உலகத்திலே இந்த உலகத்திலே தனக்காக சம்பாத்தியம் பண்ணாத ஒரே ஜீவன் உண்டு அப்படின்னா அப்பன் மட்டும்தான்.
ஆஹா.
எல்லாம் பிள்ளைக்கு தான். ஒரு சின்ன உதாரணம் ஐயா, இந்த பெண்மையினுடைய தன்மை, பெண் தன்மை என்னன்னா, ஒரு ஸ்கூலில் அன்னைக்கு டீச்சர் சொன்ன விட்டாங்க பசங்கள்கிட்ட, தம்பி நாளைக்கு நம்ம ஸ்கூலில் குரூப் போட்டா எடுக்கிறோம், வீட்டில் ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. பையன் வீட்டுக்கு வந்தவன் சொன்னால், அம்மா நாளைக்கு ஸ்கூலில் குரூப் போட்டா எடுக்கிறாங்களாம், நூறுரூவா கேட்டிருக்காங்க அப்படின்னா.
ஆ ஐம்பது நூறு ஆயிடுச்சு.
ஆமாம், ஐம்பது நூறு ஆயிட்டு. நீங்கள் அடைச்ச அடைப்பு அப்படி, சரியாம்மா?
ம்
ம் உடனே அம்மா சொன்னாங்க, அப்பா வந்த உடனே வாங்கிட்டு வந்துடுறேன். அவர் வந்தார். ஏங்க நாளைக்கு பிள்ளைக்கு ஸ்கூலில் குரூப் போட்டா எடுக்கிறாங்களாம், இரநூறுவா கேட்டிருக்காங்க.
அப்படி அவனுக்கு அம்மா இல்லவ. ஆ
ஏ தெய்வமே, உங்க கருணை, உங்களுடைய அருள்.
இது அதாவது வட்டி போடலாம், இப்படி வட்டி போடக்கூடாது. வட்டிக்கு வட்டி மீட்டர் வட்டிப்பாங்க எங்கள் ஊர் பக்கம். ஆ
ஐயா ஐயா இது மீட்ரு வட்டி கூட இல்லையா, இது ரன் வட்டி.
ஆ ரன் வட்டி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஓடிக்கிட்டே இருக்கு.
அதான் என் நண்பர் சொல்லுவார், வாங்கின பணத்தை இப்போ கடை வாங்கிட்டோம்னா நம்ம தூங்கிடுவோமா, வட்டி தூங்குவாதான்.
ஆ ஆ
பன்னெண்டு ஒன்றாச்சுன்னா அடுத்த நாள் வட்டி வந்துருமா.
ம் ஐயா சீர்காழியிலே அதாவது அதாவது எம்பெருமான் உடைய பணித்தல் இருந்ததுனால தான் அம்மையால் யாருக்கு ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலமுது ஊட்ட முடிந்தது.
ஆ
அப்படிதானா?
ஆ ஞானப்பால்.
ஏன் அங்கேயே எத்தனை குழந்தைகள் இருந்திருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் இருந்திருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் அழுதிருக்கும், அத்தனை குழந்தைகளுக்கும் அது கிடைத்ததா? சிவபெருமான் என் அப்பன் அறிந்து அது யாருக்கு தேவையோ அவருக்கு அருள் பாலிப்பான்.
ஆ
அறிந்து கொடுக்கணும். இப்ப நான் உங்களை குறை சொல்லல. அதாவது எந்த நேரத்தில் ஐயா பாலமுது கொடுக்க வைத்து அருள் பாலித்தான் எம்பெருமான் யார் ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டான்.
பாலை கொடுத்து ஆ
அப்பர் பெருமானுக்கு சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டான்.
சபாஸ்.
சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டான்.
ஆ,
ஏன் திரௌபதி பாஞ்சாலிக்கு சேலையே கொடுத்து ஆட்கொண்டான்,
அருமை அருமை அருமை. சேலை கொடுத்து.
சேலை கொடுத்து ஆட்கொண்டான்.
ஆ,
மணிவாசக பெருமானுக்கு காலை கொடுத்து ஆட்கொண்டான். அதாவது ஆட்கொள்றது அப்படின்னு முடிவு பண்ணாலே, அதாவது தன் எந்த நேரத்தில் நமக்கு எப்ப என்ன நடக்கும். அதனால தான் கீதையில அழகா சொல்வார் ஒண்ணு, என்னை நோக்கி இரண்டு அடி வந்தால் உன்னை நோக்கி நான் பத்து அடி வருவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னார். அவன் வலிய வந்து நம்மளை ஆட்கொள்வான் ஐயா. உங்களை மாதிரிலாம் கஷ்டப்படணுங்கிறத நீங்க கங்கையம்மன் ஆலயம் தானா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்பனுடைய ஆணை இருந்தால்தான் நீங்கள் அருள்பாலிக்கவே போக முடியும். அப்பா வீட்டில் போய் எதாவது கேட்கணும் அப்படின்னா கூட நீங்க அப்படி இருந்தால் தான் அப்பன் சொன்னா தான் போக முடியும். நீங்க தனியாலாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஐயா, விதியை மாற்ற முடியுமா? முடியும். நம்ம பொதுவாக எல்லாரும் சொல்லுவான், விதிப்பா அவன் கஷ்டம், அவன் படுறது அவன் கஷ்டம்ப்பா, அவன் கர்மம், அவன் விதிப்பா அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்றோம்ல. ஆனால் ஒரு பக்தனுடைய விதியையே மாற்ற முடியும் அப்படின்னா முடியும், முடிந்திருக்கிறது. அந்த வரலாறு நம்முடைய நாட்டிலே நடந்திருக்கிறது. மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது தானே. பதினாறு வயதுல பிள்ளைக்கு அந்த சங்கம் அமங்கலமான சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத அறிந்த பெற்றோர்கள் பிள்ளையை பார்க்கும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அதாவது பிள்ளைக்கு நோய் வருதுன்னா கூட தாங்க முடியாத பெற்றோர்கள் பிள்ளை இறைநிலை அடைய போகுதுன்னா எப்படிங்க தாங்க முடியும்? உலகத்தை விட்டு பிள்ளை போகுதுன்னா எப்படி இருக்கும்? தெரிஞ்சா தெரியாம நடக்கிறது வேற, தெரிஞ்சு நடக்கும்போது எவ்வளவு சங்கடம் இருக்கும். பிள்ளை தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணான் பாருங்க. அதாவது சிக்கனை பிடித்தேன் அப்படின்னு சொல்றோம்ல, அப்படியே பிடிச்சான் ஐயா. காலனை காலால் உதைத்த எம்பெருமான், அந்த சிவபெருமான் வந்து காப்பாற்றினார் அப்படின்னா, ஆட்கொண்டார் அப்படின்னா, என்றும் பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலே விதியை கூட மாற்ற முடிந்தது அப்படின்னா முடிந்தது, முடியும்.
திருக்க திருக்கடையூர்னு ஒரு தலம் இருக்கு.
அப்பன் ஆ
எல்லாரும் அறுபது எழுபது எண்பது எல்லாம் பண்ணுறாங்கல்ல திருக்கல்யாணம்.
ஆமா
அப்போ அந்த கல்யாணம் போய் பண்ணிக்கிறதா இருந்தால் அங்கே ஏன் போகிறாங்க அப்படின்னா, அங்குதான் யமனை காலால் உதைத்து மீண்டும் அவனுக்கு அருள் செய்த தலம் அந்த தலம்.
ஆ ஆ போன ஆண்டு கூட உங்களுக்கு எழுபதுக்கு இங்கே போயிட்டு இருந்தோம் ஐயா.
ஆ,
நம்ம இல்லை ஐயா, நான் ஐயா நாங்கள்
இப்போ கேட்டேனா நான் இப்போ ஞாபகப்படுத்துறாரு. போன அக்டோபர் ஆறாம் தேதி எனக்கு எழுபது அங்கே நடந்தது. அங்கே இவரெல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமான நிகழ்வு.
இது ஒரு பெருமையான விஷயம் தானே.
அதாவது ஐயா, ஒரு பக்தனுக்கும் இறைவனுக்கும் ஒரு ஒப்பந்தம். அவன் சொன்னா, ஆண்டவா எம்பெருமானே, என்னை விட்டு நீ எப்பவும் விலகிடக்கூடாதப்பா, எப்பவுமே நீ என் கூட இருக்கணும், என் கூடவே நீ இருக்கணும். அவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. பார்த்தா அவன் நடந்து போறான், பின்னாடி எம்பெருமான் வர்றார். அப்ப அவனுடைய பாதம் இரண்டு, எம்பெருமானுடைய பாதம் ரெண்டு, மொத்தம் நாலு பாதம் தெரியுது. பார்த்து நல்லா வாழ்றான், ரொம்ப நல்லா இருக்கான் வாழ்க்கையில். அவனுடைய என்னென்ன நினைக்கிறானோ அப்படியெல்லாம் வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு ஒரு கஷ்டம் வருது.
பார்க்கறான், திரும்பி பார்க்கறான், ரெண்டு பாதத்தை காணும், பாதத்தை காணும். ஆனா அவனுக்கு உடனே வருத்தப்பட்டான். ஆ, நாம நல்லா இருக்கும்போது கடவுள் நம்ம கூடவே வந்தான், நம்ம கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் நம்மளை விட்டான் போலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சங்கடத்தோடு அந்த பாதத்தை, ரெண்டு பாதம் தெரிந்து பாருங்க, அதை கூர்ந்து கவனித்தான். அப்புறம்தான் ஒன்ன உணர்ந்தான், அது அவனுடைய பாதம் அல்ல, இறைவனுடைய பாதம்.
ஆ
என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம நல்லா இருக்கும்போது எம்பெருமான் நம்மளோடு நடந்து தான் வர்றான், நாம கஷ்டப்படும் போது நம்மையும் சுமந்து வருபவன் எம்பெருமான்.
ஆகா, நம்மளை தோளில் தூக்கி வச்சுக்கிட்டார் அவர்.
ஆ
ஆ
அதனால தான் மாணிக்கவாசகர் சொல்வார் இல்லையா, அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆன சிவபதம் அளித்த செல்வமை சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் நீ எங்கிருந்த அருளது இனி அப்படின்னு சொன்னாருன்னா, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குறது என் அப்பன் வருவான் எங்கக்கூடிய நம்பிக்கை. விதியை மாற்ற முடிந்ததா? திதியை மாற்ற முடியும்.
திதியவா?
ஆ
அது என்னது?
ஐயா,
ஆ
அமாவாசை திதியில களபலி கொண்டால் பஞ்சபாண்டவர்களை துரியோதனன் வெற்றி கொள்வான் என்பது தெரியும்.
ஆ
இது எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். நாளைக்கு அமாவாசைனா ஒரு அமாவாசைனா ஒரு நாள் முன்னமே அமாவாசை வந்துடும். ஆண்டவன் நினைச்சா திதியை கூட மாற்ற முடிந்தது. ஒரு நாள் முன்னமே வந்துட்டா என்ன பண்ணாரு? அதை விடவும் பாருங்க, எந்த நிலைக்கும் இறங்கி வருவாங்க. இப்படித்தான் வருவா, அப்படித்தான் வருவான் அப்படின்னு இல்லை. என்னுடைய அணித்தலைவர் சொன்னார்ல, செருப்பை வச்சு தொடங்கினார்ல. அதாவது திரௌபதி பாஞ்சாலி பாஞ்சாலியினுடைய தலையை தொட்டு நீ தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவருடைய கணவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, மரணம் இல்லை. இது யாருக்கு தெரியும்? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். அதனால பாஞ்சாலி அழைச்சிட்டு எங்க போறாரு அப்படின்னா பிதாமகர் பீஷ்மாச்சாரியருடைய குடிலுக்கு போறாங்க. அவர் முடிச்சு அவர் வந்து தலையை தொட்டு சொல்றாரு, தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்றாரு. நம்ம வெளியில வர்றாங்க, பார்த்தா என்ன நடக்கு தெரியுமா? நல்ல மழை. பாஞ்சாலியினுடைய செருப்பை என் பெருமான் என் அப்பன் மார்போடு சேர்த்து அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. என்ன அர்த்தம்? எந்த நிலைக்கும் தாழ்ந்து வந்து இறைவன் நம்மை காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட இறைவனால் தான், அந்த அப்பனால் தான் விதியை மாற்ற முடிந்தது, திதியை மாற்ற முடிந்தது அப்படின்னு சொன்னா அம்மை வருவதற்கு முன்பே அப்பன் வந்து விடுவான். அதனால தான் ஆண்டாள் ஆண்டாள் நாச்சியார், அதாவது இன்னைக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னா, ஸ்ரீனிவாசனை தன்னுடைய மேனி வாசனையால் மயக்கிய எம்பெருமாட்டி சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் நன்றுகான் கோவிந்தா.
ம்
எப்படிப்பட்ட அக்ரிமெண்ட் போடுறா பாருங்க. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
அருமை அருமை அருமை. ஆ
அப்படி தன்னையே இழப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் எம்பெருமான் வந்து விடுவான். அதனால தான் அழகா பக்தி பரவசத்தில் அழகா பாட்டு சொல்லுவாங்க.
எம்பெருமான் எப்படியெல்லாம் காத்தான் அப்படின்னா, பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், புல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
ம்
ஐயா, அறுபத்தி நான்கு திருவிளையாடல், திருவிளையாடல் அறுபத்தி நான்கு.
ஆமாம்.
இந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல் திருவிளையாடலிலும் அம்மைக்கு வேலை இருக்கா? அம்மைக்கு வேலை இருக்கா? வாய்ப்பே இல்லையா. அப்பந்தான் திருவிளையாடல் நடத்துறார். எல்லாம் பக்தர்களுக்காகவும் அவர் தான் இறங்கி வர்றார். விறகு வெட்டியா வர்றாரு. ஏன் நீங்க சொன்னது மாதிரி வந்தி கிழவிக்கு வர்றாரு, விறகு வெட்டியா வந்து கூலி ஆளாக வர்றார், கூல் ஆ பாட்டு எழுதி வர்றாரு.
தர்மனுக்கு தர்மிக்காக பாட்டு எழுதிட்டு வர்றாரு.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. சாதாரண ஒரு பக்தன் வேண்டுதலுக்குனங்க ஒரு நாட்டில் ஐயா, ஒரு நாடு எதற்கு அடிமையாகலாம்? பாசத்துக்கு அடிமையாகலாம், பண்புக்கு அடிமையாகலாம். ஆனா பாட்டுக்கெல்லாம் அடிமையாக முடியுமா ஐயா? அந்த கேகம கேமநாத பாதருடைய ஆணவத்தை அடக்கி இந்த பக்தனை காப்பாற்றுவதற்காக எம்பெருமான் வந்தார் அப்படின்னு சொன்னா அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடிலும் திருவிளையாடலிலும் அவருடைய பங்கு தான் அதிகமாக இருக்கிறது. அத்தனை பக்தர்களுக்கும் நினைக்காமலே வந்து அருள் பாலித்தவன். கூப்பிட கூட வேண்டாம் ஐயா, வருவாரு, அவருக்கு தெரியும். அதே மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நம்ம சொல்றோம்ல, நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர். இந்த அறுபத்தி மூணு பேர்ல இவன் அம்மையினுடைய பங்கு ரொம்ப குறைவுதான். எம்பெருமான் தான் போய் ஆட்கொள்றாரு. அது இப்போ வாரியார் சாமிகளையும் சேர்த்து நாம வந்து அறுபத்தி நான்கு நாயன்மார்கள்னு சொல்றோம்.
ஆ
ஐயா அப்படி இருக்கு. வள்ளல் பெருமான் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நெற்றியில பட்டைய போடுறாரு, விபூதியை பூசிட்டு நிலக்கண்ணாடியை பார்க்கிறாரு. முருகன் நிலக்கண்ணாடியில வந்து நிற்கிறாரு. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொன்னார் இல்லையா? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னார் இல்லையா? இன்னைக்கு நம்ம வடலூருக்கு போனோம் அப்படின்னா, அதாவது அணையா விளக்கு இருக்கிறது மாதிரி அணையா அடுப்பு இருக்கிறது.
ஆ
முருகா அப்படின்னு ஒண்ணு வந்தார் இல்லையா? ஏன் அருணகிரி ஐயா, அருணகிரி எம்பெருமான்ட்ட சொல்றாரு, எப்பா அந்த இடத்துக்கு போகணும், எனக்கு அந்த இடம் தெரியாது.
ஜிபிஎஸ் இல்லை அப்ப எல்லாம் வழிகாட்டுறதுக்கு ஜிபிஎஸ் கிடையாது.
என்ன ஜீப் கிடையாது, இப்போ தானே ஜிபிஎஸ், அப்போ கிடையாது. நீ எனக்கு உன்னுடைய வேல் என்று வேல் வந்து எனக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்ட்ட ஒரு வேண்டுதலை கொடுக்கிறார். எங்க அருணகிரி நடந்து போறாரு, எம்பெருமானுடைய வேல் முன்ன போகுது.
வேல் போய் அந்த இடத்திற்கு சரியா போய் நின்று அவருக்கு வழி சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான். நீங்க அழைத்த உடனே தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை, அழைக்காமலும் என் அப்பன் வருவான். என் அப்பன் யாரிடமும் அனுமதி கேட்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
ஆ
ஆனால் அம்மா அனுமதி வாங்கணும், அப்படிதானம்மா? அப்படிதானா? ஆனா இப்ப வாய்ப்பு இல்லையோ. பல வீடுகளில் பல வீடுகளில் எப்படி தெரியுமா ஐயா, அவங்களுக்கு தேவைன்னா வீட்டில் அவற்றை ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுறது, அவற்றை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன்.
ஆ
சும்மாவாது சும்மாவாது மரியாதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா எப்படிப்பட்ட மரியாதைகள் இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி, அப்படிதானம்மா? அவ்வளவு மரியாதை இப்போ இருக்குது. எப்படியெல்லாம் போ இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ இப்போ அதெல்லாம் கிடையாது மரியாதை.
பே பேர் சொல்ல மாட்டாங்க அந்த காலத்தில்.
ஆமாம் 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 ஐயா, கணவன் போன திசைக்கு கால் நீட்ட மாட்டாங்க ஐயா.
ஆ ஐயோ.
ஆமாம், கால் நீட்ட மாட்டாங்க. ஏன்னா எங்கே அந்த நீட்ட அது ஏதாவது அமங்கலமான விஷயங்கள் நடந்துருமோ அப்படின்னு. எங்கள் ஊர்லலாம் அன்னைக்கு ஒரு அம்மா புருஷனை பார்த்து சுரேஷு சுரேஷுன்னு பேர் சொல்லி கூப்பிடுது. இதை பக்கத்து வீட்டுக்காரன் கவனிச்சுக்கிட்டு இருந்து அவன் மனைவிட்ட கேட்குறான், அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்கா பாரு, கட்டின புருஷனை சுரேஷு சுரேஷுன்னு பேர் சொல்லி கூப்பிடுதே, இவ ஒரு பொம்பளையா அப்படின்னா. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, அடுத்த வீட்டு கதையெல்லாம் நமக்கு எதுக்கு சுப்பையா, நீ உள்ளவா. என்ன இவர் பேர் சுப்பையா. வீட்டுக்கு வீடு இன்னைக்கு ராஜபோக மரியாதை தான். ஆனால் அப்பன் அருள் பாலிக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்கள், எங்க உலகியல் வாழ்க்கையில் கூட வீட்டில் கூட நீங்கள் யாரை நம்பிங்க பிள்ளைய படிக்க வைக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். யாரை நம்பி சொல்கிறோம்? ஒரு ஆம்பளை பையன் இருந்தான் அப்படின்னா, ஜான் பிள்ளை ஆனாலும் ஆம்பளை பிள்ளை என் பிள்ளை எனக்கு இருக்கா அப்படிங்கிற தைரியம் தான் நாங்கள் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போமே. உண்மைதானம்மா ஐயா? எல்லாவற்றையும் அந்த பிள்ளை இழக்கிறதுக்கு தயாராக இருப்பான் ஐயா. யாருக்காக? அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, ஏ சகோதரிக்காக, எல்லாமாக இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி மாதிரிங்க ஒரு ஆம்பளை பிள்ளை, மெழுகுவர்த்தி மாதிரி. நீங்கெல்லாம் சாதாரணமாக உலகியல் வாழ்க்கையில் நினைச்சுக்கிடாதுங்க. ஒரு சகோதரிக்கு எங்க தனக்க திருமணத்தை சகோதரியினுடைய திருமணத்திற்காக தள்ளி போடுவாங்க அவன் ஆம்பளை. ஒன்றும் இல்லையா கையா, உன்னை சொல்லிடுறேன், கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவாய்யா. அந்த வீடு கட்டுறதுக்கு கட்டுமான வேலை அத்தனையும் அவன் செய்வான் ஐயா. செங்கல் சுமக்கிறதாவன், சிமெண்ட் சுமக்கிறதாவன், கல் சுமக்கிறதாவன், வேலை ஒரு சாதாரண கூலி ஆள் மாதிரி வேலை செய்துக்கிட்டு பணமும் செலவு பண்ணி கடன் வாங்கினா தனக்க தலையில பேர்ல வைப்ப வாங்குவான், கடன் வாங்கினா தனக்க பேர்ல வாங்குவான், சொத்து வாங்கினா பொண்டாட்டிக்க பேர்ல வாங்குவாங்க.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆண்மகன் வீடை கட்டி கிரகப்பிரவேசத்தில் அந்த வீட்டுக்கு பேர் எப்படி எப்படி தெரியுமா போட்டிருப்பான்? மனைவிக பேர் எழுதி வச்சிருப்பான் ஐயா. இல்லைன்னா பெத்த பொம்பளை பிள்ளைங்க பேர் எழுதி வச்சிருப்பான், இல்லைன்னா கட்டிய மனைவிக பேர் எழுதி வச்சிருப்பான், ஆ தாய் பேர்.
தாய் பேர் வைப்பா.
இந்த தியாக உணர்வு இயல்பாகவே ஆண் மக்களுக்கு அமைந்திருக்கிற காரணத்தினால் அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அருள் பாலிப்பாக இருந்தாலும் சரி, அம்மை அழைத்தால் தான் வருவாள், அழைக்காமலே என் அப்பன் ஓடி வந்து அருள் பாலிப்பான். அதனால் அம்மையை விடவும் அப்பனே என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். அன்பு வணக்கம் ஐயா. உண்டு.